Yasco shirts and dhotis.
Milky Mist.
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. ஒரு பக்கம் பண்டிகை கோலாகலம் அப்படின்னா இன்னொரு பக்கம் அரசியல் அரங்கில் ஒரு முக்கிய நிகழ்வு, அதுவும் ராஜதந்திர நகர்வு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸ்டாலின் அவர்கள் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Bihar இல் Rahul Gandhi அவர்களுடைய வாக்காளர் உரிமை யாத்திரையில இன்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார். Bihar உடைய என்ஹெச் ஐம்பத்தி ஏழுல நடைபெற்ற ராகுல் பேரணியில ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டது அகில இந்திய அளவுல கவனம் பெற்றிருக்கு. சரி, இந்தியா கூட்டணி தலைவர்கள் கூட்டம்னா ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்பது வழக்கம் தானே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது ஸ்பெஷல் மட்டும் இல்லைங்க, இது சீக்ரெட்டும் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது இந்தியா கூட்டணி பொதுக்கூட்டமே கிடையாது. Rahul Gandhi அவர்களுடைய யாத்திரையும் இன்றோட முடிவடைய போறதும் கிடையாது. இதோட பிளானே எப்படி அப்படின்னா, இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள், Congress மாநில முதல்வர்கள் அடுத்தடுத்த நாட்கள்ல Rahul Gandhi அவர்களுடைய யாத்திரையோட பங்கேற்கிறது அப்படிங்கிறது தான் இதோட பிளானே. அதன்படி பார்த்தா ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அகிலேஷ் யாதவ் கூட பங்கேற்கிறார். ஆனா இன்று ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றது ஏன்? இது வழக்கத்துக்கு மாறா இருக்குதே. Rahul Gandhi உடைய பேரணிக்கு ஸ்டாலின் இவ்வளவு முக்கியத்துவம் தர என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? Bihar இல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த முகாம் என்ற பெயர்ல இந்திய தேர்தல் ஆணையம் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கிருச்சு. இப்படியான ஒரு முகாம் தமிழ்நாட்டிலையும் நடக்கும். வாக்காளர்கள் நீக்கம் மூலம் நெருக்கடி வரும். அதனால திமுகவினர் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஏற்கனவே எச்சரித்திருந்தார் ஸ்டாலின். தேர்தல் ஆணையத்துக்கு எதிரான Rahul Gandhi உடைய யுத்தத்துல ஸ்டாலினும் இணைந்து கொண்டார். தேசிய அரசியல்ல முக்கியத்துவம் வாய்ந்த தலைவராக ஸ்டாலின் அவர்களும் தற்போது பார்க்கப்படுகிறார். பாஜகவை வலுவாக எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவராகவும் இருக்கிறார். இது ஒரு காரணம். இதை தவிர மற்றொரு முக்கிய காரணமும் இருக்குங்க, அதான் ஹைலைட்டு. அந்த காரணம் என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் முப்பதாம் தேதி லண்டன் ஜெர்மன் பயணம் மேற்கொள்ளக்கூடிய அந்த டைட் ஷெட்யூலுக்கு நடுவில் தான் ஸ்டாலினுடைய Bihar பயணம் முக்கியத்துவம் பெறுவதாக பார்க்கப்படுகிறது. அதுவும் தமிழ்நாட்டு அரசியல்ல. ஸ்டாலினுடைய இந்த மூவ் பற்றி நம்மிடம் பேசிய திமுக சீனியர்கள், தலைவரை பொறுத்தவரை கூட்டணியை வலிமையா வச்சிருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. கூட்டணியில உள்ள ஒவ்வொரு கட்சிக்கும் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப கவனமா இருக்கிறாரு. கட்டுக்கோப்பா இந்த கூட்டணியை கொண்டு போகணும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு.
இடையில கூட்டணி கட்சியினர் என்ன பேசினாலும் சின்ன சின்ன சலசலப்பு வந்தாலும் அதெல்லாம் உடனடியா சரி செஞ்சிடணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமா இருக்கிறாராம். இந்த சூழல்ல தான் தலைவர் உட்பட எங்க எல்லாருக்கும் ஒரு தகவல் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு. அதாவது திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகளை தங்கள் பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிற அசைன்மெண்ட்டு தாவேகாவுடைய தேர்தல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி மற்றும் ஆதவ் அர்ஜுனாவிடம் Vijay கொடுத்திருக்கிறாராம். இந்த டீமும் எவ்வளவோ முயற்சித்து பார்த்திருக்கு. கூட்டணியை கலைக்கிற வேலையை எவ்வளவோ செஞ்சு பார்த்தாங்க. அது பேச்சுலையும் பார்த்தாங்க, செயல்லையும் பார்த்தாங்க. ஆனா எங்க கூட்டணியில இருந்து ஒரு செங்கல்ல கூட அசைச்சு பார்க்க முடியல அப்படின்னு காலரை தூக்கிட்டு சொல்றாங்க திமுக சீனியர்கள். ஆனா அரசியல் அனுபவம் வாய்ந்த ஸ்டாலின் இதை சாதாரணமா எடுத்துக்கல. அதனால இந்த இடத்துல நீங்க நோட் பண்ணிக்கங்க, இந்த கருத்துக்கும் Bihar இல் ஸ்டாலின் பங்கேற்றதற்கும் தொடர்பு இருக்கு. அதுல சுவாரஸ்யமும் இருக்கு. நம்ம தொடர்ச்சியா பார்ப்போம். அடுத்த விஷயம், Vijay யோட இந்த மூவ் பத்தி Congress தலைவர்கள்ட்ட நம்ம பேசாம இருப்போமா? அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, டெல்லி தலைமை ஒரு கூட்டணியில உறுதியா இருந்தாலும் ஒன்றிரண்டு முக்கியமான தலைகள் அந்த சொந்த விருப்பு வெறுப்புகளுக்காக கூட்டணிக்கு வேட்டு வைக்கிறது. இது Congress ல பாரம்பரியமா வரக்கூடிய ஒரு வியாதி தாங்க, அது என்னமோ சாபக்கேடு தான் அப்படிங்கிற ஒரு அங்கலாய்ப்பும் அவர்கள்ட்ட கூடவே வருது. இப்ப திமுக Congress கூட்டணி ரொம்ப வலிமையா தான் இருக்கு. ஆனா திருநாவுக்கரசர், மாணிக்கம் தாகூர், செல்லக்குமார் போன்றவங்க ஆட்டத்தை கலைக்கிற வேலையை செய்ய முயற்சிக்கிறாங்க. அதுவும் Congress கட்சிக்கு Vijay எழுபது எண்பது சீட்டு கூட கொடுப்பாரு, ஆட்சியில பங்கு தருவாரு. அறுபது வருஷத்துக்கு பின்னாடி தமிழகத்துல Congress உம் ஆட்சியில் அமரும் என்றெல்லாம் இஷ்டத்துக்கு கதைகளை பரப்பி விடுறாங்களாம். மனசை கலைக்கிற வேலை ரொம்ப ஜரூராவே நடக்குதாம். இப்படி பேசுகிறவர்கள்ல செல்லக்குமாரை ஒரு உதாரணமாக எடுத்துக்கங்க. அவர் திமுக கூட்டணியில போட்டியிட்டு கிருஷ்ணகிரி தொகுதி எம்பியானவர். ஆனா திமுக ஆட்சியையே கடுமையாக விமர்சிச்சாரு. ஒரு கட்டத்துல திமுக கூட்டணியிலிருந்து Congress வெளியேறணும் அப்படின்னு ஓவரா சவுண்டு விட்டாரு. அதனாலேயே கிருஷ்ணகிரி சீட்டை திமுக எடுத்துக்கிட்டு செல்லக்குமாருக்கு செக் வச்சாங்க. அந்த கோபம் இன்னமும் அவருக்குள்ள கொழுந்து விட்டு தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை காட்டுறதுக்கு தோதாதான் Vijay கட்சியோட Congress கூட்டணி வைக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு செல்லக்குமார். இப்படி ஒரு சிலரோட தனிப்பட்ட விருப்பங்கள் தான் இந்த வதந்திகளுக்கு காரணம் அப்படின்னு Congress காரங்களே சொல்றாங்க. சரி, Vijay கட்சியான தாவேக்கால அதிருப்தியில இருக்கக்கூடிய Vijay க்கு வேண்டப்பட்டவர்கிட்டையும் நம்ம பேசணும். அப்போ Congress கட்சி எப்படியும் கூட்டணிக்கு வந்துடும்னு Vijay யை நம்ப வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
இப்போ வந்துடும் அப்போ வந்துடும் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு திரும்ப திரும்ப Aadhav Arjuna போன்றவங்க Vijay கிட்ட பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதையும் அவர் நம்பிக்கிட்டு இருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் சர்வே கூட நடத்தி பார்க்குறாங்க, திரும்ப திரும்ப ஏதாவது பாசிட்டிவாக வந்துடாதா Vijay க்கு அப்படின்னு. ஆனால் வந்த சர்வேல எல்லாம் ஒன்றில் கூட வெற்றி நிச்சயம், ஆட்சி உறுதி அப்படின்லாம் எதுவுமே வரலங்க. அதனால Congress உக்கு வலை வீசி பார்க்குறாங்க. இதை நம்பி Rahul Gandhi யிடம் Vijay யும் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறாரு. மதுரை மாநாட்டில் பாஜகவை Vijay கடுமையாக அட்டாக் செஞ்சது கூட Congress ஓட கை கோர்க்கணும் அப்படிங்கிற ஆசையினால தானா. பாஜகவை பாருங்க, நான் கடுமையா விமர்சிக்கிறேன், திமுக விட அதிகமா நான் விமர்சிக்கிறேன், பேரை சொல்லலைன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நரேந்திர தாமோதரதாஸ் மோடிங்கிற அளவுக்கு நான் பேசுறேன். அப்ப கடுமையா விமர்சிக்கிறேன்னா Congress உம் கூட்டணி வச்சா தமிழ்நாட்டுல வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத சூசகமா சொல்லி பார்க்கிறாராம். அதற்காக தான் அப்பாயின்மெண்ட்டும் கேட்டிருக்கிறாராம். ஆனா Rahul Gandhi தரப்புலேருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கூட இதுவரை இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனம் என்கின்றனர் Vijay தரப்புல இருந்தும். இவ்வளவு விஷயங்களுமே ஸ்டாலின் அவர்களுடைய காதுகளுக்கு சென்று கொண்டுதான் இருக்கிறது. அவர் ஒவ்வொன்றையும் இன்ச் பை இன்ச்சா ஆராய்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அதனால தான் திமுக கூட்டணியில ஒரு சின்ன சிராய்ப்பு கூட வந்துடக்கூடாது, அரசியல் எதிரிகளுக்கு அப்படி ஒரு வாய்ப்பை எந்த சூழ்நிலையிலும் தந்துவிடக்கூடாது, என்னைக்கும் உறுதியா இருக்கிறோம் திமுக Congress அப்படின்னு எந்த இடத்திலும் அலட்சியம் காட்டிவிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கிறாராம் CM Stalin. இதுக்காக தான் Bihar உக்கும் விசிட் அடிச்சார். இதுவும் ஒரு காரணம் Bihar உக்கு விசிட் அடிப்பதற்கு என்கின்றன அறிவாலய தகவல்கள். சரி, தமிழ்நாட்டுல இந்த கணக்கெல்லாம் போகுது அப்படின்னா டெல்லி மேலிடம் Rahul Gandhi தரப்பு Congress மேலிடம் தமிழக கூட்டணி பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு ராகுலுடன் கூடவே இருக்கும் டெல்லி நண்பர்களிடம் நம்ம பேசிய போது எடுத்த எடுப்பிலேயே அவங்க சொன்ன வார்த்தை, Rahul Gandhi தான் பிரதமராகணும்னு விரும்புவாரா, இந்தியாவில் ஒரு மூலையில் இருக்கிற தமிழ்நாட்டில் நாலு Congress கட்சிக்காரங்க அமைச்சர் ஆகணும்னு விரும்புவாரா? நிதர்சனத்தை சொல்லுங்க. அரசியல்ல என்ன நடக்கும்? இந்த அரசியலுடைய அடிப்படை ஆனா ஆவனா கூட தெரியாதவங்க தான் Vijay கட்சியோட Congress கூட்டணி அப்படியெல்லாம் வதந்தியை பரப்பி விடுறாங்க. இப்ப வந்த Vijay கட்சியெல்லாம் யாரு சார்? அவங்களுக்கெல்லாம் வாக்குகள்னு ஏதாவது நிரூபணம் இருக்கா? அவர் ப்ரூவ்டு பொலிட்டீஷியனா? எதுவுமே இல்லை. எதை நம்பி ஒரு தேசிய கட்சி Congress கூட்டணி வைக்கும் Vijay யோடன்னு கிளப்பி விடுறாங்கன்னு புரியலையே. இதை நம்பியும் சில பேர் பேசுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. Vijay கூட கூட்டணிக்கு போனா எழுபது எண்பது சீட்டு கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லி பாக்குறாங்க. அது உண்மைதான். திமுகவோட கூட்டணி அப்படிங்கிறது ஒரு மாநில பிரச்சனையா மட்டும் பாக்குறவங்களோட கண்ணுல கோளாறு இருக்கிறதுனால இப்படி பேசுவாங்க. மாநிலத்துல திமுக Congress ஓட பிரச்சனைங்கிறதோட போக போறது இல்ல. Congress தேசிய கட்சி, தேசிய அளவுல இதை பாருங்க.
Rahul Gandhi நேஷனல் லீடருங்க, அவர் தேசிய அளவுல தான் யோசிப்பாரு. பார்லிமெண்ட்ல இன்னைக்கு பாஜகவை கடுமையா எதிர்த்து நேருக்கு நேரா பேசுற ஆள் யாரு? திமுக தான். திமுகவால தான் இது முடியும் அப்படின்னு நல்லாவே உணர்ந்து இருக்கிறாரு Rahul Gandhi. இன்னும் மீதம் இருக்கு பாஜக ஆட்சி. இந்த மீதம் இருக்கக்கூடிய ஆட்சியிலையும் பாஜகவை கடுமையா எதிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு திமுகவுடைய தோழமை தேவை, திமுகவுடைய துணை தேவை. இதை யோசிப்பாரா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அடுத்த தேர்தலுக்கு எப்படி காய் நகர்த்தலாம் தேசிய அளவுல அப்படின்னு யோசிப்பாரா? இதை விட்டு விட்டு இங்க இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு Rahul Gandhi யோசிப்பாரா? நல்லா நீங்க யோசிங்க அப்படிங்கிறாங்க. அதனால Rahul Gandhi காதுல அப்படி இப்படி விழுந்தா கூட இதெல்லாம் சீரியஸாவே அவர் எடுத்துக்கிறது இல்லை. இன்னும் சொல்ல போனா கடந்த காலங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டு காலகட்டத்துல திமுக Congress கூட்டணிக்கு முரசொலி மாறன் ரொம்பவே முயற்சித்தார். அப்போ டெல்லியில சோனியா காந்தியுடன் இருந்த தமிழகத்தை சேர்ந்த சிலர் ராஜீவ் காந்தியை கொன்னவங்களை ஆதரிக்கிற கட்சி திமுக, அவங்களோட போய் கூட்டணி வைக்கணுமா அப்படின்னு தூபம்லாம் போட்டாங்க. அதனாலதான் திமுக Congress கூட்டணி கூட அன்றைய காலகட்டத்தில் அமையாமல் போனது. இதுக்கு அப்புறம்தான் கலைஞரிடம் தனித்து நின்று அரசியல்ல தற்கொலை செய்யவா முடியும், தேசிய அளவுல ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுதான் ஆகணும், அதனால வேற வழியே இல்லாம தான் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது அப்படின்னு முரசொலி மாறன் எடுத்து சொன்னார். அதை கலைஞரும் அப்போது ஏற்றுக்கொண்டார். இரண்டாயிரத்தி நான்குல பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி கேபினட் அமைச்சர் பதவிகளை ராஜினாமா செஞ்ச கையோடு Congress உடன் கூட்டணிங்கிற அறிவிப்பை முதன் முதலில் வெளியிட்டவரே கலைஞர் தான். அவருக்கு பின்னாடி தான் லாலு பிரசாத் யாதவும் Congress உடன் கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டார். அதை விதை போட்டது கலைஞர் தான். தொடக்கத்தில் Rahul Gandhi க்கு கூட திமுக மீதான அபிமானங்கள் வேற மாதிரியா தான் இருந்தது. ஆனா இப்போ ராகுல் ஸ்டாலின் இடையேயான உறவு வலுவா இருக்கு. தேசிய அளவுல பாஜகவுக்கு எதிராக சமர் செய்யணும்னா திமுகங்கிற பெரிய வலிமையான சித்தாந்த அடிப்படையிலான கட்சியின் ஆதரவு தேவை அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கிறாரு Rahul Gandhi. ஸ்டாலினுக்கும் Rahul Gandhi க்கும் இடையேயான அந்த சகோதரத்துவம் அப்படிங்கிறது அரசியலையும் தாண்டி ஆழமானதாகவும் இருக்கு. கல்லை வீசி பார்க்க முயற்சிக்கிறவங்க வீசி பார்க்கலாமே தவிர எந்த பிரயோஜனமும் கிடையாது. Rahul Gandhi யை பார்க்க Vijay தரப்புல அப்பாயின்மெண்ட் கேட்டு Congress இல் உள்ள சிலர் மூலமா மூவ் செஞ்சாங்க. ஆனா Rahul Gandhi இதை ஒரு பொருட்டாக கூட மதிக்கல. அதனால யதார்த்தம் என்ன அப்படிங்கிறது தெரியாமலேயே சில Congress கட்சிக்காரங்க சுயநலத்துக்காக பேசுறாங்க. களம் எப்படின்னு தெரியாதனால Vijay யும் நம்ப வச்சுக்கிட்டு இலவு காத்த கிளியா மாற்றி வைக்கிறாங்க Vijay தரப்பும். ஆனா இதற்கு இடையில சத்தமே இல்லாம சைலண்டா சம்பவம் செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு C M Stalin.
Yasco shirts and dhotis.
Milky Mist.
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.